Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அமெரிக்காவில் ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நம்ம tamilnadu லேயே இப்போ மான்சூன் ஸ்டார்ட் ஆகி நல்லா மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க. அமெரிக்காவில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம ஊர் மாதிரி வந்து ஃப்ளட் வர்றது இல்லைங்க. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மோஸ்ட்லி இங்கே அப்பார்ட்மெண்ட் அண்ட் இண்டிவிஜுவல் ஹவுஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உட்ல தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உட்ல தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது முன்னாடி செங்கல் வச்சு கட்டின மாதிரி இருக்குங்க. அது செங்கல் கிடையாதுங்க, அதுவும் உட்டு தான். அது வந்து ஒரு டிசைனுக்காக அந்த மாதிரி எலிவேஷன் போட்டிருக்காங்க. அமெரிக்கால பாத்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி மான்சூன்ல தான் மழை வரும் அப்படின்ற மாதிரி கிடையாதுங்க. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. திடீர்னு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து வெதர் சேஞ்ச் ஆகி மழை பெய்ய ஆரம்பிச்சிருங்க. இங்க இருக்கிற வீடுங்க அண்ட் அப்பார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா புயல், மழை, வெள்ளம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தாங்க இந்த வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அப்பார்ட்மெண்ட் ஓட்டு மேல விழுற மழைத்துளி எல்லாம் வந்து ஒரு ஜாலியில அழகா கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து கீழே விடுறாங்க பாருங்க. பைப்ல இருந்து வர தண்ணி வேகமா விழுந்து ஒரு ஓட்டம் விழுந்துடக்கூடாது பூமியில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாப் மாதிரி வச்சு விட்டுருக்காங்க பாருங்க. இந்த ஸ்லாப் வைக்கிறது மூலியமா பூமிக்கு கீழே எதுவும் ஓட்டம் விழாம இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அப்பார்ட்மெண்ட்டோட பேஸ்மெண்ட்ல இருக்க வுட் எதுவும் டேமேஜ் ஆகாதுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரமா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. ஆனா ரோட்ல பாத்தீங்கன்னா தண்ணியே நிக்கல பாருங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இவங்களோட வெல் மெயின்டைன் ட்ரைனேஜ் சிஸ்டம் தாங்க. இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்ல தான் மழை தண்ணி எல்லாமே டெபாசிட் ஆகுதுங்க. இதோடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மழை தண்ணி எல்லாமே உருண்டு வந்து இந்த ட்ரைனேஜ் மேனுவல்ல வந்து சேர்ற மாதிரி தாங்க வடிவமைச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடுற ஒரு கோலி குண்டை எடுத்து இந்த ரோட்ல உருட்டி விட்டீங்கன்னா கரெக்டா இந்த ட்ரைனேஜ் மேனுவல்ல வந்து சேர்ந்துருங்க. அந்த மாதிரி தான் இதை வடிவமைச்சிருப்பாங்க. நம்ம ஊர்லயும் ரோடு போடும்போது மழை தண்ணி ட்ரைனேஜுக்கு வந்து சேர்ற மாதிரி ரோடு போட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல ட்ரைனேஜ் மேனுவல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரோடை விட அரை அடி அதிகமா வச்சு தாங்க போடுறாங்க. அதனால தான் என்னமோ தெரியலங்க, நம்ம ஊர்ல கொஞ்ச நேரம் மழை பெஞ்சாலே வந்து பாத்தீங்கன்னா ரோட்லலாம் தண்ணி நிக்க ஆரம்பிச்சிருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.